எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் சரி, ஒன்று தலை அப்டேட் இருக்கும், இல்லைனா தளபதி அப்டேட் இருக்கும். ரெண்டு அப்டேட் தான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு படம் Varisu ப்ளஸ் துணி ரெண்டு படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறதுனால இந்த படத்தோட கிளாஷ் இப்போ ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கான அப்டேட் ஒவ்வொரு நாளாக வந்துட்டு இருக்கனால ரசிகர் மத்தியில் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நம்ம தளபதியை பற்றி நம்ம ஷாம் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குற பிள்ளைங்க எல்லாருக்கும் வணக்கம். துணி படம் கன்ஃபார்ம் ஆகிட்டு பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது சொல்லிட்டு நியூஸ் வந்தப்போ நம்ம ஷாம் வந்து தளபதி கிட்ட கேட்டிருக்காரு கால் பண்ணி, இந்த மாதிரி இந்த மாதிரி துணி படம் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம தளபதி ரிப்ளை என்னன்னா, ஆ ஜாலிப்பா வரட்டும்பா, அவரும் நம்ம நண்பர் தானே, அந்த படமும் நல்லா போட்டோம் நம்ம படம் நல்லா போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஏய் ஜாலிப்பா வரட்டும்பா, நம்ம நண்பர் தானே, அந்த படமும் நல்லா போட்டோம் நம்ம படமும் நல்லா போட்டோம்.
என்ன மனுஷன்?
ஸோ இந்த நியூஸ் தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. எல்லா பத்திரிகையிலும் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிவிட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. நம்ம ஷாம் சொன்னது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். தளபதியோட வே ஆஃப் டாக்கிங் இப்படி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷாம் அந்த இன்டர்வியூல வந்து இன்னொருவோட தளபதி பற்றி புகழ்ந்து பேசியிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, this quality of the Thalapathy it's making my Thalapathy அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தானுங்க. நம்ம நேரில் எப்படி பேச நம்ம தளபதி எல்லாருக்குமே தெரியும். இன்டர்வியூல நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஸோ ஃபோனில் எப்படி பேச நம்ம ஷாமை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எப்படி அந்த நேர்லையும் சரி ஃபோன்லையும் சரி எப்படி ஒரே மாதிரி தான் இருக்கு நம்ம தளபதி வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு நம்ம ஷாம். இந்த வீடியோ தாங்க இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தளபதி ரசிகர்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் பிகைனர்ஸில் வந்து ஷாம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பார். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கால் பண்ணி கேட்டு, என்ன மச்சான் ஏதோ Varisu கிரிசு ஏதோ படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கலாச்சிட்டு இருப்பாங்களா. இப்போ ரீசெண்டாக ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஹிட் ஆனதுனால என்னடா மச்சான் யார் அந்த வம்சி அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்க்கிற
ஃபர்ஸ்ட் Varisu ன்னு எனக்கே நிறைய ஃபோனு, என்னடா மச்சா டேய் Varisu குருசுன்றீங்கன்ட்டு. ஆனா ரெண்டு சாங் ரிலீஸ் பண்ணோன்னே டேய் யாரா அந்த வம்சி?
மாதிரி நல்லா பேசியிருப்பார். ஸோ அந்த இன்டர்வியூ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி Varisu படம் அப்டேட் ஒவ்வொருத்தர்கிட்டயும் வந்திருந்தாலும் நம்ம டேரக்டர் வம்சிக்கிட்ட இருந்த எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக தாங்க இந்த ஸ்டார்டிங்கில் தளபதி ரசிக்கு மத்தியில். இப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷன் கூடி இருக்குதுன்னு சொல்லலாம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ரெண்டு பாட்டும் பயங்கர ஹிட், தமன் பயங்கரமாக செஞ்சிருக்காரு. ஸோ டேரக்டர் வம்சியும் வந்து பயங்கரமாக பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போயிட்டு தான் இருக்குது. அதை ஃபுல்ஃபில் பண்ணுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு வர பொங்கல் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஷாம் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லி கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற சினி சினி அப்டேட்லாம் சின்ன சின்ன சினி அப்டேட்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காம வந்து சேரும்.